பாடுங்க
வேறு காலையே மழை பிடிச்சிட்டு நாங்கள் 5 மணி எந்திரிச்சோம். சரி வெடி கொளுத்தாலும் பாப்பா எழுப்பி விட்டுருக்கோம். மழை வந்துட்டு விடவே இல்லை. மழை ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. தீபாவளிக்கு பயங்கர மழை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தீபாவளி. தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்ல எல்லாம் சரியான மழை. காலையிலேயே நாங்கள் எந்திரிச்சிட்டோம் நேரத்தோட. ஆனால் வெடியெல்லாம் வெடிக்க முடியல. மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி தள்ளிட்டு இருக்கு. வெடியே வாங்கின வெடியே அப்படியே இருக்குது. சரி வேடிக்கை பார்த்துட்டு டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு காலையிலேயே வந்து வேலை இருக்குது. வடை சுழியம் இதெல்லாம் சுட வேண்டியது இருக்குது. அதெல்லாம் டீ குடிச்சிட்டு ஒவ்வொரு வேலையாக பார்க்க வேண்டியதான். மழையை எங்கே போய் பாருங்கள் எப்படி கொட்டுதுன்னு. சரியான மழை. இன்னைக்கு தீபாவளி, அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லாருமே ரொம்ப தீபாவளி வந்து ஜாலியாக கொண்டாடுங்க.
எங்கே ஜாலியாக கொண்டாடுறது? மழை பெய்யுது வேறு.
மழை. ஆமாம், போன வருஷம்லாம் அவ்வளோ மழை
இங்கே பாருங்க மழையை பாருங்க. நைட்டோட ஓரளவு கொஞ்சம் வெடி வெடித்தோம். காலையில் மழை. எப்பா
நைட்டு பாடுங்க.
வேறு காலையே மழை பிடிச்சிட்டு நாங்கள் 5 மணி எந்திரிச்சோம். சரி வெடி கொளுத்தாலும் பாப்பா எழுப்பி விட்டுருக்கோம். மழை வந்துட்டு விடவே இல்லை. மழை ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. தீபாவளிக்கு பயங்கர மழை.
தீபாவளிக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து முறுக்கும் பலகாரமும் சுட்டுட்டோம் நாங்கள். காலையில் இப்போ வந்து முறுக்கு பலகாரம் அப்புறம் குலோப் ஜாமுன் மூணுமே நைட்டே செஞ்சாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா சுழியம் வடை அது ரெண்டு தான் இப்போ வந்து செய்யறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நைட்டே பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பை உளுந்தே வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து உளுந்தை வந்து அத்தாங்க வந்து கழுவிட்டு இருக்காங்க. நான் வந்து கடலப்பருப்பை வந்து வேக வச்சுட்டேன் பூர்ணம் செய்யறதுக்கு.
நல்ல பருப்பா.
அடுத்து மைதா வந்து தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்குவோம்.
இன்னைக்கு தீபாவளி காலையிலேருந்து வெடியே வெடிக்கிறோம் நாங்கள். எல்லாம் எடுத்து வச்சோம். மழை வந்துட்டு
ஆமாம்,
இன்னும் பாப்பா எந்திரிக்கலை.
பாப்பாவும் எழுந்திரிக்கிற பாப்பாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிட்டு. அதனால அவங்களும் எழுந்திருக்கிறதுக்கு எழுந்திரிக்க மாட்டாங்க, எழுந்திரிக்க முடியல அவங்களால.
நைட்டு மழை விட்டு போல பிரியா, இது பார்த்துட்டு வரேன். மழை விட்டுட்டு வெடி வெடிப்போம்.
இப்போ சுழியம் சுடுறதுக்கு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பெல்லாம் நல்லா வேக வச்சுட்டேன். அதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சுழியம் சுடுறதுக்கு தேங்காய், ஏலக்காய், அதுக்கப்புறம் சர்க்கரை எடுத்திருக்கேன். வடை சுடுறதுக்கு வந்து உளுந்து அரைச்சி வச்சுட்டேன். இது வந்து மைதா மாவுக்கு சுழியத்துக்கு எண்ணெய். அவ்வளோதான். அப்படியே போட்டு போட்டு அப்படியே எடுக்க வேண்டியதான் சுழியத்தையும் வடையும். அது சட்னிக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்படியே ஒரே பாப்பா வரை எழுந்திரிச்சு அப்பா எங்கம்மா வெடி வெடிக்கணும் வெடி வெடிக்கணும்னு சொன்னிச்சு.
ஆ சரி வாங்க வெடி வெடிப்போம் வாங்க.
நான் இவ்வளோ நேரம் சொன்னேன், நீ அவ்வளோ நேரம் எழுந்திரிக்கல, அப்போ உன்னை எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு இப்போ போகுதுன்னு சொல்ல இந்த வெடி வெடிக்க எழுந்திரிச்சு ரெடியாக நிற்கிறாங்க.
ஆ வாங்க வெடிப்போம், வெடி வெடிப்போம்.
இப்போ தான் பொழுது விடிஞ்சிருச்சு. ஆனால் நாங்கள் இப்போ தான் வெடியை வெடிக்கிறோம்.
மழை பெஞ்சல.
மழை பெஞ்சதுனால வந்து லேட் ஆகிடுச்சு.
புஷ்பம் நிறைய இருக்கு. அவனுங்க அவங்களே
அம்மள அப்பாட்ட ஓடு, அப்பாட்ட ஓடு.
வா.
ஏன் ஓடு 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 ஓடு. அவ்வளோதான், எரிஞ்சு நூந்து விட்டது. சட்டுன்னு பக்கத்துலேயே கொளுத்தி வச்சுட்டு ஓடி வந்துருங்க.
இல்லை அப்பா அப்பா இருக்கணும்.
அது ஒன்றும் பண்ணாது. என்னோட துப்பாக்கி வச்சு சுடுற, அதுவே பயப்படல. கம்பி மத்தாப்பும் சுத்துற, இதுக்கு போய் பயப்படுற சங்கு சக்கரத்துக்கு. வாரா. ஏ பூத்திரி.
என்ன எல்லாம் புத்தியா போகுது?
மழை டயத்தில் எல்லாம் அப்படி தான் இருக்குங்க. எல்லாம் இங்கே ரெண்டு இது வேஸ்ட்டாக போயிடுச்சு. நாங்கள் 4 வச்சதில் ஒன்று தூக்கி போட்டுட்டோம், 2 வந்து கொளுத்திட்டோம், ஒன்று வந்து பூத்திரி.
அடுத்த வெடிப்போம். இருக்கு பாரு.
ஏ ஆமாம், சூப்பராக சுத்துது.
இப்பதான் சுத்தம்.
ஐ சூப்பர், செம்ம
இப்பதான் சுத்தும். பக்கத்துல சின்ன சுற்றிருக்கோம்ல.
நல்லா இருக்கு.
பணம் பிடிச்சி அவனை பார்க்கல நான் சுத்தட்டேன்.
நான் நம்பவே இல்லை. என்னது அதுக்குள்ள வச்சு சுத்துற, அப்படி சுத்தும். அப்படி பாத்தியா பாத்தியா?
ஏன்
ஏ நூத்து கூடாதடா.
ஒன்றும் கொடுத்தா அதை ரெண்டை பத்துச்சோம்.
ஹாப்பி தீபாவளி சொல்லு.
கீழே கீழே இறங்க முடியல, கீழே இறங்க முடியல. ஆ அது பாப்பா சுற்றுது பாரு.
அடுத்த வருஷம் தான் பாப்பா வெடி வெடிக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
அப்படியே வைப்பு வைப்பு அப்படியே. பாப்பா பரவாயில்லையே, பயப்பட மாட்டேங்குது.
துப்பாக்கி பயப்படுது, ஆனா துப்பாக்கிக்கு இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்குது.
இல்லையா இல்லையம்மா
ஓ எஸ் புளியம். அவ்வளோதான், வடைக்கிற எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடைக்கு ரெடி பண்ணி வச்சிடலாம்.
ஏமலு வர வர.
ஏமா
என்ன பண்ணுறியா? என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? அப்பா எடுத்தாரீங்க வா. அப்பா அம்மா சொல்லி சொல்லி சொல்லியா பார்ப்போம். இந்த பேர் சொல்லித்த வர்ற போகணும். சொல்லியும் அடுத்து வடைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ சுழியை சுட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்கேன்.